ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Rasi life style. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ்,
என்ன ஷூட் எடுத்திருக்கேன்? சவுதி அரேபியா விட்டு விட்டு நான் கிளம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி எடுத்த ஷூட்டு தான் இது. நான் கிளம்புறேன் அப்படின்னு என்னுடைய ஹஸ்பண்டுக்கு நான் சின்ன சின்ன ஒரு சின்ன வேலைகள் வந்து செய்து கொடுத்துட்டு வந்தேன். அவங்களுக்கு அன்னைக்குன்னு ஆஃப் டே வந்து ஒரு சின்ன ஊருக்கு வச்சுட்டாங்க முதிர் வீட்டில். ஸோ அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அன்னைக்குன்னு என் கூட ஃபுல் டே இருக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தாங்க. நானும் ஆசைப்பட்டிருந்தேன்.
திடீர்னு
வேலை சொல்லிட்டாங்க, போக வேண்டிய நிர்பந்தம், அனுப்பி விட்டுட்டு தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப ரெண்டு பேருக்குமே ரொம்பவே ஃபீலிங்காக இருந்துச்சு நான் கிளம்புறேன் அப்படின்னு. எனக்கு ஈவினிங் தான் வந்து நான் ஏர்போர்ட்டுக்கு கிளம்பணும். அன்னைக்கு மதியம் சமைச்சு வச்சுட்டு மார்னிங் வந்து எல்லாம் வந்து ட்ரெஸ்லாம் வந்து அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணி முடிச்சுட்டு பெட்ஷீட்டு தலகாணி எல்லாமே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு கொடுத்துட்டு அவங்களுக்கு வேலை எதுவும் வைக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வேலையை பார்த்து வச்சுட்டு, என்னுடைய ஹஸ்பண்டுக்கு பூண்டு சட்னினா ரொம்ப பிடிக்கும். அதையும் வந்து பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மத்தி மீன் வாங்கிட்டு வந்திருந்தோம். நல்லா இங்கே சவுதியில் மத்தி தான் ரொம்ப ஃபேமஸாக எனக்கு பிடிச்சதுலேயே மத்தி மீன் தான்.
மீன்லேயே
இங்கே சவுதி அரேபியாவில் வந்து மத்தி மீன் நல்லா பெருசு பெருசாக கிடைக்குங்க. நான் அதிகமாக வாங்கி அதான் வாங்கிட்டு வர சொல்லுவேன். நிறையா சாப்பிட்ருக்கேன், எனக்கு பிடிச்ச மீனில். அவங்க வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து மதியம் லஞ்சை முடிச்சுட்டு, எனக்கு நைட்டு ஃப்ளைட்டு, அதனால் ஸோ கொஞ்சம் கையில் வந்து ஸ்நாக்ஸ் எடுத்து போக சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு அந்த கேக்குலாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. நான் விருப்பப்பட்டு சாப்பிடுவேன் அப்படின்ட்டு டீ சா போட்டு குடிச்சிட்டு ஈவினிங்கு பாய் சொல்லிவிட்டு ரியாத்தை விட்டு கிளம்பியாச்சுங்க. இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப டென்ஷனாக இருந்தாங்க. அதை விட எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு. லக்கேஜ் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுனால ஏர்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எனக்கு வந்து பதட்டமாக இருந்துச்சு. போகிறேங்கிற ஃபீலிங்கும் ரொம்ப எல்லாமே சேர்ந்து இருந்துச்சு. பயணம் போகும்போது எப்படின்னு அது அனுபவம் உள்ளவங்களுக்கு தெரியும். அவங்க என்னுடைய ஹஸ்பண்ட் போகிற மாதிரி தான் அவங்களுக்கு ரொம்ப டென்ஷனில் இருந்தாங்க. அவங்க என்னை தனியாக அனுப்ப விடுறோமே அப்படின்னு ரொம்பவே டென்ஷனில் இருந்தாங்க.
தனியாக அனுப்பி
அப்படி இப்படின்னு எப்படியும் வந்து நாங்கள் ஏர்போர்ட்டு வந்து சேர்ந்தாச்சு, ரியாத் ஏர்போர்ட்டு. ரொம்ப பயந்துட்டே வந்தோம். அல்லாஹ் தாலா சுலபமாக வந்து இமிக்ரேஷன்லாம் வந்து முடிச்சு கொடுத்தான்.
கையில்
இல்லை ஹேண்ட் லக்கேஜி ஜம்ஜம் வாட்டர் வச்சுருந்தேன்.
லேடிஸாக
போகிறேன்னு ஆன் லக்கேஜ்லேயே போட்டாங்க.
நான் இவங்க கூட இங்கே தங்கினது டூ மந்த்து தான். இந்த டூ மந்த்தில் குறுகிய டைம் தான். அந்த டூ மந்த்தில் எங்களுக்கு சின்ன சின்ன சந்தோஷத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு கொடுத்தான். ரொம்பவே நான் வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தோம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. ரியாத்தில் எவ்வளோ இடங்கள் இருக்குது சுற்றி பார்க்குறதுக்கு. இவங்களால முடிஞ்ச இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு என்னை ஹாப்பியாக சந்தோஷப்படுத்தினாங்க. சில கணவன் மனைவி உறவுகளில் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்பாங்க. என்னுடைய லைஃப்பில் என்னுடைய கணவருக்கு நான் தான் ரொம்பவே நன்றி கடன் பட்டவளாக இருக்கிறேன். ஏன்னா எனக்காக ரொம்பவே அவங்க லைஃப்பில் எனக்காக கஷ்டப்பட்டிருக்காங்க. லைஃப்பை வந்து கஷ்டப்பட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் வந்து பெருமைக்காக சொல்லலை என்னோடய ஹஸ்பண்டை. உண்மையிலேயே அவங்களுடைய கேரக்டருக்கு துன்பம் தரக்கூடாது.
பிறருக்கு
அது மனைவியாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் மூணாவது நபராக இருந்தாலும் துன்பம் தரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. ஒருத்தரை கஷ்டப்படுத்தி இன்பம் அனுபவிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. அவங்கள பார்த்து நான் ரோல் மாடலாக சில விஷயங்களை நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். கண்ணீரோடு என்னை வழி அனுப்பி வச்சாங்க. சவுதியை சவுதியை விட்டு பிரிய மனம் இல்லாமல் ஃப்ளைட்டு ஏறி ஏறியாச்சு.
பிளேட்
எல்லா ப்ராசஸும் முடித்ததுக்கப்புறம் எனக்கு லாஸ்ட்டாக தான் எனக்கு சீட் கிடச்சிச்சு. விண்டோ தான். அங்கே வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து ஆனாங்க.
இன்ட்ரடியூஸ்
ஒருத்தர் வந்து ரோசி அப்படின்னு, கேரளா தான் ரெண்டு பேருக்குமே. அவங்க வந்து கண்ட்ரிக்கு போகிறாங்க அவங்க.
ஈரோப்
இன்னொருத்தவங்க வந்து சோபா, அவங்களும் ரியாத்லேருந்து அபுதாபி போகிறாங்க. எனக்கு வந்து Riyadh to Abu Dhabi, Abu Dhabi to Chennai touch flight தான்.
touch
அந்த ரெண்டு ஃப்ரெண்டும் நல்லா பழகுனாங்க, பேசிட்டு வந்தோம். நான் வந்து தனியாக வரேன்னு ஒரு ஃபீலிங்கில் இருந்தேன். அங்கேயும் வந்து எனக்கு நண்பர்களால் எனக்கு ஹெல்ப் கிடைச்சிச்சு.
சில அப்
அபுதாபியில் ஒன் ஹவர் தான் எனக்கு வெயிட்டிங்கு. அதனால எனக்கு ரொம்ப எனக்கு எதுவும் தெரியலை, எனக்கு போர் அடிக்கலை.
போகும்
போது உள்ள பயணத்தில் ஆறு மணி நேரம் நான் பஹ்ரைனில் வெயிட் பண்ணதுனால ரொம்ப போரிங்காக இருந்துச்சு. இந்த வ வரக்குள்ளே உள்ள பயணத்தில் எனக்கு அப்படி தெரியலை. ஃப்ளைட்டில் சாப்பாடு ஒரு சில இது தான் நல்லாயிருக்கும்.
அபுதாபி
ஃப்ளைட்டில் எல்லாமே வந்து கூலிங் தாங்க. சாண்ட்வெஜ்ஜு இவங்க வாங்கி கொடுத்த சாண்ட்வெஜ்ஜு கேக் தான் நான் சாப்பிட்டுட்டு வந்தேன். அங்கே அங்கேருந்து டச் வந்து மா சென்னை ஃப்ளைட் மாறும்போது அங்கே தான் வந்து rice, chicken rice, fish rice கொடுத்தாங்க. நான் ஃபிஷ் ரைஸ் சாப்பிட்டேன். ஓரளவு அது பரவாயில்ல. அதுவும் விடிய காலம்பரை தான் அது சாப்பிட்டோம். அது சாப்பிட்டப்ப கொஞ்சம் செட் ஆகலை அங்கே உள்ள டயத்துக்கு. சென்னை வந்து லேண்ட் ஆகிடுச்சி ஃப்ளைட்டு. நான் ஊர்லேருந்து என்னோடய பாப்பாவை அழைக்க வர சொல்லியிருந்தேன். அவங்க அழைக்க வந்திருந்தாங்க.
கார்ல
நான் இங்கே வந்து இறங்கும் போது மார்னிங் நைன் ஓ கிளாக் இருக்கும். வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. வந்து இறங்கும் போது கொஞ்சம் வந்து கிளைமேட் வந்து கூலிங்காக இருந்துச்சு. மழையாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. மழையும் வெயிலும் கலந்து.
சென்னை கிளைமேட்டு கொஞ்சம் ஹீட்டு தான். அங்கே இருந்துட்டு இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்பவே ஹீட்டாக இருந்துச்சு எனக்கு. வர வழியில் அணக்கரைன்னு சொல்லிட்டு ஒரு ஊர், அங்கே வந்து ஆற்றுல பிடிச்ச நாட்டு ஃபிஷ் கிடைக்கும், வாப்பா வாங்கிட்டு போகலான்னு சொன்னாங்க.
அணைக்கரைன்னு
எப்போ பயணத்துலேருந்து என்னோடய ஹஸ்பண்டை அழைக்க போனோம்னா அங்கே வாங்கிட்டு வர்றது வழக்கம்.
வழக்கம்.
கடை வந்து ஒரு இடத்துல மட்டும் தான் போட்டிருந்தாங்க. ஆற்றுல தண்ணி இல்லை அப்படிங்கிறதுனால ஒரு மூணு கிலோவில் இருந்துச்சு கெண்டல். அதை தான் வந்து அங்கேயே கழுவி வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க.
வாங்கியாச்சு.
நான் வந்து எடுத்துகிட்டு வந்தது ரெண்டு அட்டைப்பொட்டி, ஒரு ஜம்ஜம் வாட்ரு, ஒரு சூட்கேஸு. அங்கே வந்து சென்னை ஏர்போர்ட்டில்
அவங்கவுங்க லக்கேஜ் எடுக்கும் போது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் அந்த பிரதர் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அல்லாவுடைய உதவி வந்து எனக்கு அந்த இடத்துல கிடச்சிச்சு. அல்லாவை நம்பி நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அல்லாவோட உதவி எந்த இடத்துலையும் நம்மளுக்கு இருக்குங்க.
சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். Bye, see you.